வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொஞ்சம் காத்திருந்ததற்கு அப்புறம் வந்திருக்கு ஒரு சூப்பரான தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. ஜாப் டீடைல்ஸ் பார்ப்போம். DLSA Recruitment ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிளர்க் வேலைகள். எந்த ஒரு டிகிரி இருந்தாலே போதும். நோ எக்ஸாம், நேரடி தேர்வு. சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம் முதல். கடைசி தேதி இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. இது மாதிரி எக்ஸாம் இல்லாமல் டைரக்ட் செலெக்ஷன் கிடைக்கிற வேலையா? அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எலிஜிபிலிட்டி என்ன, எப்படியெல்லாம் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும், அப்ளை பண்ண வேண்டிய complete step by step guide, official notification டீட்டெயில்ஸையும் சேர்த்து கொடுத்திருக்கிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையம், கடலூர். அறிவிப்பு வெளியான தேதி இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று. தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. குற்றவியல் வழக்குகளில் மட்டும் சட்ட உதவி தொடர்பான பணிகளை மேற்கொள்ளும் சட்ட உதவி பாதுகாப்பு வழக்குரைஞர் அமைப்பு Legal Aid Defence Council System L A D C S. முழு நேர ஒப்பந்த அடிப்படையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பணியமர்த்த தற்காலிகமாக பணியாற்ற விரும்பும் நபர்களை மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையம், கடலூர் சார்பில் நியமிக்க உள்ளார்கள். வேலை பதவிகளும் காலி பணியிடங்களும் இனி பார்ப்போம். பதவியின் பெயர் தலைமை சட்ட உதவி பாதுகாப்பு வழக்குரைஞர். காலி பணியிடங்கள் ஒன்று. மாத சம்பளம் ரூபாய் எழுபதாயிரம். பதவியின் பெயர் துணை தலைமை சட்ட உதவி பாதுகாப்பு வழக்குரைஞர். காலி பணியிடங்கள் ரெண்டு. மாத சம்பளம் ரூபாய் நாற்பதாயிரம். பதவியின் பெயர் உதவி சட்ட உதவி பாதுகாப்பு வழக்குரைஞர். காலி பணியிடங்கள் ஒன்று. மாத சம்பளம் ரூபாய் இருபத்தையாயிரம். பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர் அல்லது அலுவலக பணியாளர். காலி பணியிடங்கள் ஒன்று. மாத சம்பளம் ரூபாய் பதினைந்தாயிரம். முக்கிய தேதிகள்: அறிவிப்பு வெளியான தேதி இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. நேர்காணல் நடைபெறும் தேதி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை பத்து மணி.
விளக்கம்: L A D C S அமைப்பு குற்றவியல் நீதித்துறை செயல்முறை ஆரம்ப நிலையிலிருந்து மேல்முறையீட்டு நிலை வரை சிறைச்சாலை நேர்வழிகள் உட்பட சட்ட உதவி, வழிகாட்டுதல் மற்றும் பிரதிநிதித்துவம் வழங்குவதற்காக பொது பாதுகாப்பு வழக்குரைஞர் அமைப்பை பின்பற்றி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பின் சேவைகள்: அலுவலகத்திற்கு வருகை தரும் நபர்களுக்கு சட்ட ஆலோசனை மற்றும் உதவி, அனைத்து நீதிமன்றங்களிலும் விசாரணை, மேல்முறையீடு, ரிமாண்ட் மற்றும் ஜாமீன் பணிகள் பணிகளில் சட்ட பிரதிநிதித்துவம், நால்சா திட்டத்தின் படி கைது செய்யும் நிலையில் முன்கூட்டியே சட்ட உதவி வழங்க வேண்டும். மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையர் D L S A அவர்களின் வழிகாட்டலின் கீழ் சிறைச்சாலைக்கு காலங்காலமாக நேரில் சென்று சந்தித்தல் மற்றும் மாவட்ட சட்ட சேவைகள் ஆணையத்தால் வழங்கப்படும் வேறு எந்த பணியும் மேற்கொள்ள வேண்டும். தகுதி மற்றும் கல்வி தகுதி: தலைமை சட்ட உதவி பாதுகாப்பு வழக்குரைஞர், Chief Legal Aid Defence Counsel, குற்றவியல் சட்டத்தில் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் அனுபவம். குறைந்தபட்சம் முப்பது குற்றவியல் வழக்குகளை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் முன்னிலை வகித்திருக்க வேண்டும். வாக்கிய திறன் மற்றும் எழுதும் திறன், தலைமைத்துவ திறன் மற்றும் நெறிப்புறுதி, கணினி பயன்பாடு குறித்த அறிவு இருக்கலாம். துணை தலைமை சட்ட உதவி பாதுகாப்பு வழக்குரைஞர், Deputy Chief Legal Aid Defence Counsel, குற்றவியல் சட்டத்தில் குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகள் அனுபவம். குறைந்தது இருபது குற்றவியல் வழக்குகளை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் முன்னிலை வகித்திருக்க வேண்டும். குற்றவியல் சட்டம் மற்றும் பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து அறிவு, இளம் வழக்கறிஞர்களுக்கு வழிகாட்டும் திறன், நல்ல தொடர்பாடல் மற்றும் கணினி அறிவு, நல்ல பேசும் திறன் மற்றும் கணினி அறிவு. உதவி சட்ட உதவி பாதுகாப்பு வழக்குரைஞர், Assistant Legal Aid Defence Counsel, ஒன்று முதல் மூன்று ஆண்டுகள் குற்றவியல் சட்டத்தில் நடைமுறை அனுபவம், நல்ல வாய்மொழி மற்றும் எழுதும் திறன், சிறந்த ஆய்வு மற்றும் வரைதல் டிராஃப்டிங் திறன், கணினி அறிவு மற்றும் நல்ல பயன்பாடு திறன். அலுவலக உதவியாளர் அல்லது அலுவலக பணியாளர், எந்த ஒரு துறையிலும் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அடிப்படை கணினி அறிவு மற்றும் நிமிடத்திற்கு நாற்பது வார்த்தைகள் தட்டச்சு திறன், கோப்பு பராமரிப்பு மற்றும் அலுவலக உதவி திறன்கள் இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் விதிமுறை: விண்ணப்பம் பெறும் முறை: விண்ணப்ப படிவம் கடலூர் இ நீதிமன்ற இணையதளத்தில் H T T P S colon slash slash Cuddalore dot D courts dot gov dot in என்ற இணையதளத்தில் கிடைக்கிறது. விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் பின்வரும் ஆவணங்களுடன் தேவையான தகவல்களை பூர்த்தி செய்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் அளவிலான புகைப்படங்கள், கல்வி தகுதி சான்றிதழ்கள், சுய சான்றிட்ட நகல்கள், அனுபவ சான்றிதழ்கள், மற்ற ஆதார ஆவணங்கள். விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் முறை: பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் தனியாக நேரில் அல்லது தபால் மூலம் கீழ்காணும் முகவரிக்கு இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். முகவரி: The Chairman or Principal District Judge, District Legal Service Authority, District Court Campus, Cuddalore six zero seven zero zero one என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். இது மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணும்னா கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. ஜாப் அப்டேட்ஸ் உடனே கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த வாய்ப்பை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை முழுசா பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல ஜாப் அப்டேட் வீடியோவில் சந்திப்போம். வாழ்க்கையை மாற்றும் வேலை இதுவாக இருக்கலாம்.